ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மொத்தம் ஏழு பசங்க இருக்கீங்க.
டீச்சர், நம்ம இப்போ எங்க போறோம் டீச்சர்?
நாம் இப்போ சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு போயிட்டு ஒன்றலாக்கு போகிறோம்.
ஒன்றலாவா? Jolly Jolly.
jolly.
Teacher எப்போ போறோம் டீச்சர்?
இப்போ பஸ் வரும், ஏறி போக வேண்டாம்.
டீச்சர் முதல்ல சொல்லிருந்தா எங்க அம்மா புளிசாதம் கட்டி கொடுத்துருக்கும்ல. அது புளிசாதம் புளிசாதமா?
என்னது? சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு போகும்போதே வந்துடும்.
சென்னை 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 சென்னை.
ஏன் மௌலி எங்க போறோம்? ரெண்டு மாடியில பஸ் இருக்கு போறோம். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல மௌலி. டீச்சர், இந்த பஸ்ல நம்ம ஊருக்கு போறோம்.
ஆமாம்மா, அந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம்.
டீச்சர், இந்த பஸ்ல நான் ஜன்னல் வர சீட்ல தான் உட்காருவேன். மௌலி, இந்த பஸ்லாம் நீ முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? எங்கள் ஊர்லலாம் இது சாதா பஸ்ஸு. உங்கள் ஊர்லலாம் சாதா பஸ்ஸு, எங்கள் ஊரில் இதான் சொர்க்க ஃப்ளைட்டு. ஆ my God, வாயை மூடு தேங்காய் மட்டை. மேடம், என்ன தேங்காய் மட்டை சொல்கிற மேடம்?
மௌலி, இப்போ உங்கள் சண்டையை ஆரம்பிச்சிட்டிங்களா? சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம நேரத்தோட போகணும். ஒன் பை ஒன்னாக பஸ்ஸில் ஏறுங்க.
ஏ சசி, நான் மேலே இருக்கேன் பாரு. ஹாய் மௌலி, சீக்கிரம் மேலே வா, என் பக்கத்தில் உட்காரு.
பசங்களா எல்லாம் சேஃபாக உட்காந்துருக்கீங்களா?
உக்காந்துருக்கோம் டீச்சர். டீச்சர் பாட்டு வைக்க சொல்லுங்க டீச்சர்.
மௌலி, எனக்கு தலை வலிக்குது, அதனால் பாட்டு வைக்க வேணாம் மௌலி.
டீச்சர் லைட்டாக பசிக்குது, ஏதாவது டிஃபன் கிடைக்குமா? தீனி முட்டை தீனி முட்டை வந்தவொடனே பசி எடுத்துக்குது உனக்கு. மேடம், அவ என்ன திட்டுறா.
மௌலி சும்மாவே இருக்க மாட்டேன், எப்போ பாரு அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
பஸ்ஸு புறப்பட போது, எல்லாம் சீக்கிரம் சீட்டில் உட்காருங்க.
சரி பசங்களா, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது. நான் லாஸ்ட் சீட்டில் போய் படுத்துக்கிறேன். எல்லாம் கம்முன்னு அமைதியாக வரணும்.
ஐ ஜாலி, டீச்சர் கடைசி சீட்ல போய் படுத்துக்க போறாங்க. நம்ம ஜாலியாக விளையாடலாம், ஆடலாம், பாடலாம். பாட்டு ஒன்று போடுங்க அண்ணாத்த.
ஏய், பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட் ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல
Oh my God, பாட்டா இது? நல்லா தமிழ் பாட்டு போட்டுருக்கீங்க. இங்கிலீஷ் பாட்டு போட்டால் தானே பிடிக்கும் எனக்கு. தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் பாட்டு கேட்காத இங்கிலீஷ் பாட்டை கேட்பாங்க. நீ வேணா அமெரிக்காவில் போய் கேட்டுக்கோ, நாங்கள் இங்கே இதை தான் போடுவோம். டிரைவர் என்ன அடுத்த சாமி பாட்டு போடுங்க. ஏய், நீங்க மட்டும் தான் பாட்டு பாடுவீங்களா? நான் பாடுறேன் பார். எப்ப ஹே, நான் பாட்டு பாடாம மட்டும் எல்லாம் தூங்குறீங்களே, இது நியாயமா? நீ பாட்டு பாடுறதுனால தான் எங்களுக்கு தூக்கமே வந்தது. இல்லைன்னா நாங்கள் ஜாலியாக சுறுசுறுப்பாக விளையாடிக்கிட்டே வந்திருப்போம். ஓ my God, எங்களுக்கு இங்கிலீஷ் பாட்டா என்னென்ன தெரிய மாட்டேங்குது. ஓ my God. ஏ மௌலி, நான் ஒரு பாட்டு பாடட்டா? நடத்து, நீயும் பாடு. நான் மட்டும் பாட போறதில்ல, என் கூட சேர்ந்து நீங்களும் தான் பாட போறீங்க. ஐ, ஜாலியா இருக்குது, நானும் பாட போறேன். ஏ வேணாப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு, ஏதாவது சாப்பிட்டு பார்ப்போம். சே, நான் தான் பாடணும்னு பார்த்தா போங்க, எனக்கு பசிக்குது. போங்க டீச்சர், பசிக்குது.
மௌலி வாங்கிக்கோ உனக்கு இந்த சாப்பாடு. சரி பசங்களா, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டா அடுத்தது ஒன்றரை லெவல் தான் இறங்க போகிறோம்.
ஐ, ஒன்றலாவா? ஜாலி, சீக்கிரம் சாப்பிடுங்க போலாம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டோம் டீச்சர்.
பசங்களா, நம்ம எல்லாம் ஒன்றெல்லாம் வந்துட்டோம்.
ஐ ஜாலி. டீச்சர், இதான் ஒன்றலாவா? ஆமாண்டா அப்பளக்கட்டு, இதான் ஒன்றலா. டீச்சர், இவன் என்ன அப்பளக்கட்டுன்னு கூப்பிடுறா டீச்சர்.
மௌலி, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? எப்போ பாரு அவன்கிட்ட சண்டைக்கு போயிட்டே இருக்க.
சாரி டீச்சர், இதுக்கப்புறம் அவன்கிட்ட பேச மாட்டேன் டீச்சர்.
வாங்க பசங்களா, இப்போ உள்ளே போகலாம்.
பசங்களா நல்லா பத்திரமா இருங்க. ஏதாவது வாந்தி கீந்தி வர வேண்டாம் என்கிட்ட சொல்லுங்கள்.
ஏ வாசுகி, நீ ஏன் என் பக்கத்தில் உட்காந்துருக்க? நீ போய் அந்த சிண்ட்ரலா கூட இருக்க வேண்டானே. டீச்சர், இந்த மௌலி என்ன சிண்ட்ரலா கூட உட்கார சொல்கிற டீச்சர்.
மௌலி எங்கே போனாலும் ஒன்றால் பிரச்சனை இல்லாத இருக்காது. எங்கே போனாலும் வளர்த்திக்கிட்டே இருக்கிற. நீ அதுக்கு வீட்டில் இருக்க வேண்டாம், ஏன் எங்கள் கூட வந்த?
வாச்சுக்கி என்ன பிடிச்சிக்க வாச்சுக்கி, எனக்கு பயமாக இருக்குது. சிண்ட்ரலா எனக்கு பிடிச்சிக்கு, சிண்ட்ரலா எனக்கு பயமாக இருக்குது சிண்ட்ரலா. ஓ my God, இதெல்லாம் நாங்கள் அமெரிக்காவில் ரெகுலராக விளையாடுற விளையாட்டு. வீக்லி ஒன் டைம் நாங்கள் இதேமாதிரி தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நீ எது வேணாலும் பண்ணிக்க, ஆனால் இப்போ எனக்கு என்னமோ பிடிச்சிக்கோ, பயமாக இருக்கு சிண்ட்ரலா. ஏ சசி, கவிதா, நம்ம இன்னும் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போலாமா?
போகலாம் ஜோ, சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஓடியா ஓடியா.
ஏ ஏய் மௌலி, நீங்களே விளையாடிட்டு இருந்தா நாங்கள் எப்போ விளையாடுறது? ஒன்னா விளையாட வேணாம் நான் சொன்னா நீ வந்து விளையாட வேணும் தானே? உனக்கு என்ன வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பாங்க? ஓ my God, எப்போ பாரு நீ என்னையே பேசிக்கிட்டே இருக்கிற. அமெரிக்காவெல்லாம் இதோட சூப்பராக இருக்கும், நான் அதில் தான் விளையாடுவேன். அப்படின்னு நீ அமெரிக்காவில் போய் விளையாட வேணும் தானே, ஏன் இங்கே வந்து விளையாடுற? மௌலி நீ எழுந்துரு மௌலி, எனக்கு ஆசையாக இருக்கு மௌலி, நானும் விளையாடுறேனே. அப்பளக்கட்டு தண்ணியில் பட்டு தான் நனைஞ்சிரும், அப்புறம் பொரிக்கும் போது அப்புறம் புஷ்ஷுன்னு வராது. அதனால பார்த்து ஜாக்கிரதையாக விளையாடு. ஏ வாச்சி, இன்னொரு ரவுண்டு போடலாமா?
வா போகலாம்.
ஏ இந்த விளையாட்டுக்கு போலாமா? வா போலாம். ஏ ஜாலியா இருக்கு, போ விளையாடு ஓடு. ஏ அந்த சர்க்கிளையும் போலாமா?
ஏ போகலாம், ஜாலியாக இருக்கும்.
ஏ நான் உள்ள போறேன் பாத்துங்க. ஏய் சசி நீ போ, ஜாலியா இருக்கு. Ready, one two three. ஏ சசி நீ போ. நான் போல, எனக்கு பயமா இருக்குது. பயப்படாத, அங்க ஒண்ணுமே இல்லை, ஜாலியா இருக்கு, போ. ரெடியா? Ready, one two three. ஏ ஏ ஏ.
ஏ டீச்சர், நம்ம எல்லாம் ஹோட்டலுக்கு வந்திருக்கோமா, எனக்கு என்ன டீச்சர் வாங்கி தருவீங்க?
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிடுங்க.
ஐ ஜாலி, எனக்கு பிரியாணி தான் வேணும். டீச்சர் எனக்கு இன்னைக்கு மட்டன் பிரியாணி வேணும் டீச்சர். டீச்சர் எனக்கும் மட்டன் பிரியாணி தான் வேணும் டீச்சர்.
பசங்களா, உங்களுக்கு என்ன ஆர்டர் வேணும் சொல்லுங்கள், ஆர்டர் எடுக்கணும்.
பேரர் எட்டு மட்டன் பிரியாணி.
எங்கள் மட்டன் பிரியாணிலாம் இல்லை, ஒன்லி சிக்கன் பிரியாணி தான்.
பசங்களா, எட்டு சிக்கன் பிரியாணி சொல்லிட்டா?
ஐயோ, சிக்கன் பிரியாணி இல்லைனா நம்மளுக்கு இன்னைக்கு ரசம் சாதம் தான். அதனால சிக்கன் பிரியாணி எல்லாம் ஒத்துக்குங்கப்பா. சரி ஓகே, எங்க எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியே சொல்லிடுங்க.
பேரர் எங்கள் எல்லாருக்கும் எட்டு சிக்கன் பிரியாணி.
ஓகேம்மா, ஆர்டர் கொடுத்துட்றேன், எட்டு சிக்கன் பிரியாணி.
ஐ வாவ், சிக்கன் பிரியாணி எம்மையாக இருக்குது. டீச்சர், நான் சிக்கன் சாப்பிட்டு சுச்சா போவா, சுச்சா போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா? டேய் அப்பளக்கட்டு, உன்னை நொறுக்கிடுவேன், ஒழுங்கா சாப்பிடு.
பசங்களா, இன்றைக்கி ஒன்றரை எப்படி இருந்தது? ஜாலியாக இருந்ததா?
செம்ம ஜாலியாக இருந்தது டீச்சர்.
சாப்பிட்டு எல்லாரும் பஸ் ஏறி ஊருக்கு போகிறோம்.
ஊருக்கா? மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணும், மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் ஹோம்ஒர்க் வரணும். போங்க டீச்சர், எங்களை இதே மாதிரி அங்கே எங்கேயும் இட்டுமாங்க. நான் படிப்புக்கு பதிலாக இதே மாதிரி எங்களை அங்கேயும் டூருக்கு போய் காட்டுங்களா, எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.